சூர்யாவோட கருப்பு படம் உருவாக இந்த அய்யனார் கோயில் தான் காரணம்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, டைரக்டர் ஆர்ஜே பாலாஜியோட மிகப்பெரிய வேண்டுதலை நிறைவேற்றி இன்னைக்கு அவர் டைரக்டர் ஆகிறதுக்கு அண்ட் இப்போ கருப்பு படம் உருவாகிறதுக்கும் இந்த சக்தி வாய்ந்த கோவில் தான் காரணம்னு சொல்றாங்க. அப்படி என்ன கோயில், எங்க இருக்கு, என்ன வேண்டுதல், என்ன பரிகாரம் பண்ணணும் எல்லாம் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Hi hello Curly Vlog viewers, this is Logu Suji here. So இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அழகு முத்து அய்யனார் கோயிலில் தான் இருக்கோம்.
இந்த கோயிலோட ஹைலைட்டே என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு கஷ்டம் தீரணும் அப்படின்னு நினைச்சு இந்த கோயில்ல வேண்டிட்டு போனீங்க அப்படின்னா அந்த கஷ்டம் உங்களுக்கு அப்படியே தீர்ந்துடும். அந்த கஷ்டம் தீர்ந்த பிறகு இங்க வந்து அந்த கஷ்டம் சம்பந்தமா நீங்க ஒரு பிரச்சனைக்கு இந்த மாதிரி எனக்கு தீர்வு வேணும், உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி என்ன தீர்வுக்காக நீங்க வேண்டீங்களோ அது சம்பந்தமான பொம்மைய இந்த கோயில்ல அதுக்கான சிலைய வாங்கி வைக்கிறது தான் இந்த கோயிலுடைய ஹைலைட்டே. ஸோ இந்த கோயிலை வந்து நான் பொம்மை கோயில் அப்படின்னு தான் சொல்றேன். பட் இந்த கோயில் பாத்தீங்கன்னா அழகுமுத்து ஐயனார் கோயில்னு சொல்றாங்க, அழகர் வகையரா திருக்கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோயிலோட ஐதீகம் என்ன, இந்த கோயில்ல சிலை வைக்கிற வழக்கம் எப்படி வந்துச்சு, அண்ட் இந்த கோயில்ல நீங்க வேண்டிக்கணும், இந்த மாதிரி சிலை வைக்கணும், நீங்க கஷ் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்க கஷ்டம் தீரணும் அப்படின்னா அதுக்கு நீங்க இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், இந்த கோயில் எங்க இருக்கு, என்ன ஏது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவை பார்த்து விரிவா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கோயிலுடைய ஐதீகம் இது என்ன ஏதுன்ற இந்த கதையெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுடைய வரலாறு. அழகுமுத்து ஐயனார் அப்படின்னு ஒரு பக்கம் அழகுமுத்து ஐயனார் இருக்காரு, இன்னொரு பக்கம் அழகர் சித்தர் இங்கதான் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க, அதாவது ஜல சமாதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சிவன் கோயிலும் இருக்கும். அதாவது இந்த ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அழகுமுத்து ஐயனார் கோயில், இன்னொரு பக்கம் அழகர் சித்தருடைய அந்த சமாதி அடைந்த இடம், அவரையும் இங்க கும்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிவன் கோயிலும் இருக்கு. அதாவது ஒரே இடத்துல இந்த மூன்று வழிபாடுகளும் இந்த கோயில்ல நடந்துட்டு இருக்கு. சோ முதல்ல ரொம்ப முக்கியமா இங்க பார்க்கப்படுறது, அதுவும் நான் சொன்ன மாதிரி இவ்வளவு பொம்மைகளும் இவ்வளவு சிலைகளும் இங்க வந்ததுக்கு காரணம் அழகுமுத்து ஐயனார் அப்படிங்கிற அந்த ஐயனாருடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அழகுமுத்து ஐயனார் வந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஆதி முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்காரு. இங்க இருக்கக்கூடிய சிவன் இருக்கு இல்லையா, அந்த சிவனை தான் அந்த ஆதி முனிவர் வழிபட்டுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆதி முனிவர் சிவனை வழிபடும் பொழுது என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவருக்கு ரெண்டு பெண்கள் இருந்திருக்காங்க, பொற்களை, பூரணி அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்க இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பெண்களையும் தன்னுடைய குழந்தைகளா வச்சுட்டு அந்த இடத்துல அந்த சிவனை மட்டுமே வழிபட்டுட்டு ஒரு தவ வாழ்க்கை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. அது முற்றிலும் ஒரு காடா இருந்திருக்கு அந்த குறிப்பிட்ட இடம். அப்படி இருக்கும்போதுதான் ஒரு ஆண் குழந்தை அவரோட கையில கிடைச்சிருக்கு. அந்த குழந்தையும் அந்த ஆதி முனிவர் அப்படிங்கிறவரு வளர்க்கிறாரு. அவர் வளர்த்து எடுத்து ஆயக்கலைகள் அறுபத்தி நாலும் அந்த குழந்தைக்கு கற்றுத்தரப்படுது. அவர் தான் அழகு முத்து ஐயனார் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அப்படி இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு மன்னருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வருது. அந்த மன்னருக்கு பிரச்சனை வருது அப்படின்னு உடனே அந்த ஆதி முனிவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம நாட்டுடைய மன்னர் இந்த மாதிரி பிரச்சனையில இருக்காரு, நீ போய் உடனே அது என்னன்னு பார்த்து சரி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஆயக்கலைகள் அறுபத்தி நாலும் தெரிஞ்ச அழகுமுத்து ஐயனார் அந்த மன்னருடைய பிரச்சனைய சரி செய்து வைக்கிறாரு. அதனால அந்த மன்னர் அந்த ஆதி முனிவர் கிட்ட சொல்றாரு, என்ன அழகுமுத்து ஐயனார் கேட்டாலும் பண்ணுங்க, ஒரு மிகச்சிறந்த ஒரு வீரனா இருக்கா இந்த அழகுமுத்து ஐயனார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட ஆதி முனிவர், உனக்கு என்ன வேணும்னு கேளு, உனக்கு என்ன வேணும்னாலும் நான் பண்றேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆதிமுனிவர் சொன்ன உடனே அழகுமுத்து ஐயனார் யோசிச்சு ஒரு விஷயம் தான் கேக்குறாரு, உங்களுடைய ரெண்டு பெண்களையும் எனக்கு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இதை கேட்டு ஆதிமுனிவர் ஷாக் ஆகுறாரு. இருந்தாலும் அழகுமுத்து ஐயனார் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை முழுக்க முழுக்க எடுத்து வளர்த்தது எல்லாமே நீங்க தான், உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுமை அப்படின்னா அது இந்த இரண்டு பெண்களை கவனித்துக் கொள்றதுதான், அதை நான் பாத்துக்கிறேன், எனக்கு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இதுக்கு உடனே ஆதிமுனிவர் சம்மதிக்கிறாரு. அவர் சம்மதிச்சு சொன்ன ஒரே விஷயம், இந்த ரெண்டு பெண்கள் கண்கள்ல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது, அதை நான் பாத்திரவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. அழகுமுத்து ஐயனாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறாரு. இரண்டு பெண்களோடும் அவர் வாழ ஆரம்பிக்கிறாரு. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் ஆதிமுனிவர் தன்னோட பெண்களை பாக்குறதுக்காக அவருடைய ஊருக்கு போறாரு. அங்க போய் பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு பெண்ணோட அழகுமுத்து ஐயனார் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பெண் தலையை குளிச்சுட்டு அவங்களுடைய தலையை காய வச்சுட்டு இருந்திருக்காங்களா, தலையை சாய்ச்சி. அப்படி தலையை சாய்ச்சி அவங்க காய வச்சுட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது அவங்க ஒப்பாரி வச்சு அழற மாதிரி தெரிஞ்சிருக்கு அந்த ஆதிமுனிவருக்கு. அதை பார்த்து என் ஒரு பெண்ணை நீ அழ வச்சுட்டியே அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு அந்த அழகுமுத்து ஐயனார் கிட்ட, இனிமே நீ வந்து சிலையாயிடணும், எங்க நான் என் சிவனை கும்பிட்டு இருந்தேனோ அங்கேயே நீ வந்து சிலையா மாறி போய் இருந்துடணும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டிருக்காரு. அதனாலதான் அழகுமுத்து ஐயனார் சிலையா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அழகுமுத்து ஐயனார் சிலையா மாறினதுக்கு பிறகு உண்மையை எடுத்து ஆதிமுனிவருக்கு சொன்ன அவங்களுடைய பெண்கள், எங்க எங்களுடைய கணவர் போனாரோ அங்கேயும் நாங்களும் போறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அவர் பக்கத்திலேயே வந்து அமர்ந்து அவருக்காகவே எல்லா சேவையும் பண்ணி சிலையாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இதுதான் அழகுமுத்து ஐயனாருடைய வரலாறு அப்படிங்கிறது. அழகுமுத்து ஐயனார் வரலாறு தொடர்ந்து இன்னும் ரெண்டு விஷயங்கள் அந்த கோயில்ல சொல்லப்படுது. இன்னொரு சித்தர், அழகர் சித்தர் ஒருத்தர் அந்த கோயில்லயே இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இவரு அந்த கோயில்லயே இருந்து அந்த ஊருக்குள்ள போய் யாசகம் பெற்று வந்து அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த யாசகம் மூலமா அரிசி பருப்பெல்லாம் பயன்படுத்தி சமைச்சு போட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவர் சமைச்ச அந்த சாப்பாட்டை சாப்பிடுறவங்களுக்கு எந்த ஒரு நோயா இருந்தாலும் சரியாயிடும். அவர் கொடுக்கிற விபூதியால எல்லா பிரச்சனைகளும் சரியாயிட்டு இருந்தது. அப்படி ஒரு சித்தர் அங்க இருந்தாருன்னு சொல்லப்படுது. அந்த சித்தருக்கு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் அப்படின்னா ரொம்ப பிடிச்சுதான். சோ அப்படி குழந்தைகளோட விளையாடும் போது ஒரு நாள் நான் இந்த தண்ணியிலேயே மறைந்து போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய கிணத்துல இறங்கி ஜலசமாதி ஆயிட்டாரு அந்த அழகர் சித்தர் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பிறகு அந்த ஊர்ல இருக்கிறவங்க எங்க தேடியும் அவர் கிடைக்கல. குறிப்பா அந்த கிணத்துல மக்கள் எல்லாம் இறங்கி தேடியும் அவர் எங்க போனார்னே தெரியல. அவர் அந்த இடத்துல ஜலசமாதி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இப்போ இந்த அழகு முத்து ஐயனார் தான் அடுத்த பிறவியில பிரம்மச்சாரியா இந்த அழகர் சித்தரா வந்தாரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஐயப்பனா இந்த அழகு முத்து ஐயனார் அடுத்த ஜென்மத்துல பிறவி எடுத்தாரு, அதனால அவர் பிரம்மச்சாரியா ஆனாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த ஆதி முனிவர் நீ சிலையாகணும் அப்படின்னு சாபம் கொடுக்கும் போது நீ அடுத்த ஜென்மத்துல பிரம்மச்சாரி ஆகணும்னு சாபம் கொடுத்தாரு. சோ அந்த பிரம்மச்சரியத்தினாலதான் இவர் அழகர் சித்தரா அடுத்த ஜென்மத்துல உருவெடுத்தாரு அப்படின்ற ஒரு கதையும் அங்க சொல்லப்படுது. சோ இதுதான் இந்த அழகுமுத்து ஐயனாருடைய வரலாறு. அதோட தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய அழகர் சித்தருடைய வரலாறும் இதுதான். சோ இந்த கோயில்ல இந்த அழகுமுத்து ஐயனாருக்கு தான் அடுத்தடுத்து வேண்டுதல் நடக்குது. சோ இந்த வேண்டுதல் எப்படி பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, எனக்கு கல்யாணம் ஆகணும்னா இந்த காலேஜ்ல இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் படிக்கணும்னா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அட்வொகேட் ஆகணும், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு கனவு இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, எனக்கு இந்த மாதிரி கால்ல வலி, கையில வலி, நான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு உங்களுக்கு என்ன சம்பந்தமான ப்ராப்ளம், என்ன சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அந்த ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய அழகுமுத்து ஐயனார் கிட்ட வேண்டி, இந்த மாதிரி எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நீ இந்த பிரச்சனையை எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி நீங்க வேணுமா, அது வந்து ஒரு பிரச்சனையா மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், லேப்டாப், அந்த மாதிரி விஷயங்கள் எதுவா இருந்தாலும் நீங்க இங்க வந்து கேட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும், இல்ல எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் தேவைப்படுது, அதை நீ எனக்கு செஞ்சு கொடு அப்படின்ற மாதிரி அந்த கடவுள்கிட்ட நீங்க பிரார்த்திக்கணுமா. சோ அப்படி நீங்க அதை பண்ணிட்டு போன பிறகு நீங்க எவ்வளவு நாள்ல நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி அது நடந்த பிறகு அதற்கான சிலை, உங்களுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்னு நீங்க வேணும்னா கல்யாணம் ஆன பிறகு பொண்ணு மாப்பிள்ளை சிலை, இல்ல எனக்கு உடல்நிலை சரியாகணும் அப்படின்னா உங்களுடைய ஒரு பெண்ணானா பெண், ஆண்னா ஆண், அந்த மாதிரி ஒரு சிலை, இந்த மாதிரி நீங்க வேண்டுறதுக்கு ஏத்த மாதிரி சிலைகளை அங்க வாங்கி வைக்கணும். இதுதான் இந்த கோயிலுடைய ஒரு ஐதீகம். சோ இந்த விஷயம் வந்து இவ்வளோ நடக்குதா அப்படிங்கிறது நீங்க அந்த கோயிலை சுத்தி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அது ரொம்ப மிகப்பெரிய கோயில்லாம் கிடையாது, ஒரு ரொம்ப சின்ன கோயில் தான். போனோமா கடவுளை வழிபட்டோமா வந்தோமா அப்படின்னு இருக்கும். ஆனா அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சின்ன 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 சிலைகளை பார்க்கும் பொழுதுதான் இந்த கோயில் இவ்வளோ சக்தி வாய்ந்ததா, ஒரு விஷயம் நினைச்சிட்டு போனா இந்த கோயில்ல இவ்வளோ பேருக்கு இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ சிலைகள், நான் சொன்ன மாதிரி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எத்தனையோ தீர்வு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது அந்த சிலைகளை நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும். எக்கச்சக்கமான சிலைகள். ஸோ இந்த சிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே பண்றாங்க. ஸோ நீங்க முதல்ல வேண்டுதலை எடுத்துட்டு போய் அங்க வச்ச பிறகு, அந்த வேண்டுதல் நிறைவேற்ற பிறகு திருப்பி இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணி நீங்க என்ன வேண்டுதலுக்காக வேண்டீங்களோ அதுக்கேத்த மாதிரி ஒரு சிலையை செய்ய சொல்லி அந்த சிலையே நீங்க அங்க வச்சு நான் நினைச்ச வேண்டுதல் நிறைவேறுச்சு, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வரணும். ஸோ அதன் பிறகு அந்த சிலையை எடுத்துட்டு போய் அங்க இருக்கிறவங்களே குறிப்பிட்ட அந்த இடத்துல அடுக்கி வச்சிருவாங்க. ஸோ எக்கச்சக்கச்சக்கமான சிலைகள். அண்ட் இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன இந்த கோயில்ல அப்படின்னா, ஆர்ஜே பாலாஜி அவரும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆர்ஜே பாலாஜி டைரக்டர் ஆகணும்னு சொல்லி வேண்டி அதன் பிறகு ஆர்ஜே பாலாஜி அவர்கள் அந்த சிலையை டைரக்டர் ஆன மாதிரி ஒரு சிலை செஞ்சு அந்த இடத்துல வச்சதா சொல்லப்படுது. சோ இது அந்த கோயில்ல இருக்கிறவங்களே சொல்றாங்க, அவருடைய வேண்டுதல் அது நடந்திருக்கு, அதனாலதான் அவர் இப்போ இயக்குனரா இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த மாதிரி விஷுவலாவே நீங்க இவ்வளோ பேருக்கு எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு இந்த கோயில்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சோ இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி கடலூர் பாண்டிச்சேரி இதுக்கு நடுவுல தான் இருக்கு இந்த கோயில். ஸோ இந்த கோயில் நீங்க போகணும் அப்படின்னா நீங்க கார்ல, பைக்ல, டூ வீலர்ல போறீங்க, நியர்பை பாண்டிச்சேரி கடலூர் இந்த ஏரியால இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸி. ஏன்னா நீங்க மேப்ல அழகுமுத்து ஐயனார் கோயில் அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த கோயில் எங்க இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். ஸோ அப்படி இல்லைன்னா அழகர் வகையரா திருக்கோயில் thennampakkam அப்படின்னு போட்டீங்கன்னாலும் கூகுள் மேப்ல இந்த கோயில் எக்ஸாக்ட்லி எங்க இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்க பை டூ வீலர் பை காரும் போகலாம். அப்படி இல்லை நான் பை பஸ் தான் வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எங்க இருந்தாலும் பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு பாண்டிச்சேரியில இருந்து வில்லியனூர் போற பஸ்ல ஏறினீங்கன்னா இந்த மாதிரி இந்த தென்னம்பாக்கத்துல இருக்கக்கூடிய அழகுமுத்து ஐயனார் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க அங்க கேட்டு இறங்கிட முடியும். ஸோ இந்த கோயிலுக்கு பை பஸ் பாண்டிச்சேரியில இருந்து வர்றதா உங்களுக்கு பக்கமா இருக்கும் இருக்கும். ஸோ நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஏரியால இருந்தாலும் பாண்டிச்சேரி வந்துட்டு பாண்டிச்சேரியில இருந்து தான் இந்த கோயிலுக்கு பை பஸ் வரணும். இல்ல கார்ல டூ வீலர்ல போடுறதுனாலும் பெட்டரா இருக்கும். அண்ட் இந்த கோயில்ல சித்திரை திருவிழா ரொம்பவே ஃபேமஸான ஒரு திருவிழா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த கோயிலே வந்து ரொம்ப கோலாகலமா இருக்கும், ஒரு ஃபுல் இடமுமே வந்து கோலாகலமா இருக்கும் சித்திரை திருவிழாவின் போது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த கோயிலுக்கு நாங்க பை கார்ல தான் போயிருந்தோம்.
ஸோ எனக்கு நேட்டிவ் சிதம்பரம் அப்படிங்கிறதுனால அங்கேருந்து ஒரு one and half hour travel பண்ணி பைக் காரில் தான் நாங்கள் இந்த பிளேஸ்க்கு போயிருந்தோம். உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா கோயிலை போய் சாமி கும்பிடுறதையும் தாண்டி இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பேருக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையாகவே நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஸோ உண்மையாகவே நீங்களும் போய் பாருங்க, அந்த கோயிலில் இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பேருக்கு நடந்திருக்கு, இவ்வளோ பேரும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றின பிறகு இதை கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றது நமக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். நம்ம நினைக்கிறதும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நமக்கு காட்டுது. ஸோ இந்த கோயில் எங்க இருக்கு, இதோட ஹிஸ்டரி என்ன, இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் ஐதீகமா இருக்கு, அது எப்படியெல்லாம் நடக்குது, எவ்வளோ பேருக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டுறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை பண்ணேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி டிராவல் சம்பந்தமாகவும் கோயில் சம்பந்தமாகவும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம Curly Vlogz subscribe பண்ணுங்க.